நீங்கள் பார்க்குறது லாஸ்ட்டு மந்த், அதாவது லாஸ்ட் இயரோட டிசம்பர் மந்தில் நடந்த ப்ரொமோஷன். அதாவது ஒரு பார்ட்டில் யூடியூப்பில் மட்டும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இம்ப்ரெஷன், அதாவது வந்து ஷோ பண்ணது வந்து 2,18,000. அதில் நம்மளுக்கு செலவான அமௌண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 13,600 ரூவா செலவாயிருக்கு. சிபிவி காஸ்ட் பர் வியூஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 26 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு செலவாயிருக்கு. மொத்த பார்த்த வியூஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 51,300 வியூஸ். கிளிக்ஸ், அதாவது வெப்சைட்டுக்குள்ளே வந்தவங்க பார்த்துட்டிங்கன்னா 1460 பேர் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. இது ப்ராப்பரான பிஸ்னஸ் யூடியூப் ஆட்ஸ், சரிங்களா? என்டர்டைன்மெண்ட் கான்செப்ட் கிடையாது. இந்த 51,000 வியூஸ் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இது என்ன பிஸ்னஸோ அதை ரிலேட்டடாக தேடிட்டு இருக்கவங்களுக்கு மட்டுமே போகிற கான்செப்ட். ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அதை தேடி இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க யூடியூப்புக்குள்ளே போகும்போது ஸ்கிப்பபிளாகவும் நான் ஸ்கிப்பபிளாகவும் டிஸ்கவர் ஆடாகவும் இது வந்து ப்ளே பண்ணும். அதோட ரிசல்ட் தான் இது. ஸோ என்கொயரிங்கிறது நல்லாவே வந்திருக்கு. ஸோ இதுக்கு பேர் வந்து யூடியூப் ஆட்ஸ். உங்கள் பிஸ்னஸுக்கு வீடியோ மூலம் உங்கள் கஸ்டமருக்கு கொண்டு போகணுன்னா இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? Thank you.